ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம மகேஷ் வந்து போலீஸில் மாட்டிக்கிட்டதும் அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, அஞ்சலி உன் கண்ணுக்கு நான் கெட்டவனாகவே தெரிஞ்சுட்டு போகிறேன், ஆனால் என் பின்னாடி இருக்கிற நியாயத்தை ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு லக்ஷ்மி சொல்கிறாங்க, டேய் நீ பண்ணதே அநியாயம், நீ நியாயத்தை பற்றி பேசுறியா? இத்தனை வருஷமாக முருகனோட அம்மாவை தனி ரூமில் இருட்டறையில் அடைச்சி வச்சு அவங்கள டார்ச்சர் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி கேட்க, அதுக்கு மகேஷ் சொல்கிறாங்க, ஆமாம் நான் அப்படியெல்லாம் பண்ணதான், அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அஞ்சலி வந்து செம்மையாக திட்டுறாங்க. சி வாய மூடு, என்னோட பெரிய காரணம், இந்த சொத்தெல்லாம் நீ அனுபவிக்கணுன்றதுக்காக தானே இந்த அம்மாவை வெளி உலகத்துக்கே தெரியாதபடி மறைச்சு வச்சிருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு மகேஷ் வந்து ஃப்ளாஷ்பேக் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா அஞ்சலி, இந்த சொத்து எல்லாமே அவங்களோட தான், அதை நான் ஒத்துக்கிறேன், அதை நான் இல்லைன்னு நான் என்றைக்குமே நான் சொல்ல மாட்டேன். அவங்களோட சொத்து என்னமோ கொஞ்சம் தான், ஆனால் நான் அதை வச்சு எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியுமா? எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கேன், அது யாருக்குமே தெரியாமல் சும்மா இந்த சொத்தை நான் அனுபவிச்சுட்டேன் அதை மட்டும் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி என்னோட உழைப்பு தான் ஃபுல்லாக இருக்கு, அது யாருக்காவது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி மகேஷ் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அஞ்சலி வந்து செம்மையாக கோவப்படுறாங்க. என்னடா உன் பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி பேசுறியா? அப்படியே நீ அந்த சொத்தை வாங்கினாலும் அவங்கள நீ எப்படி பார்த்துருக்கணும், நல்லா தானே பார்த்துருக்கணும், எதுக்காக அவங்கள தனி அறையில் வச்சு கொடுமைப்படுத்தியிருக்க? அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்துக்கெல்லாம் சொந்தக்காரர் எங்கள் முருகன் அண்ணா தான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சும் நீ எதுக்காக அவங்கள காண்டாக்ட் பண்ணவே இல்லை? இது எல்லா தப்பையும் பண்ணிட்டு உன் பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு மகேஷ் சொல்கிறாங்க, நானும் அர்ஜுனும் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ க்ளோஸ் தெரியுமா, ஆனால் அர்ஜுன் வந்து என்னைய பாதிலே விட்டுட்டு போயிட்டான், அந்த கோவத்தில் தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணேன், எனக்கு பிடிச்ச ஒருத்தவங்க என்னை விட்டுட்டு போயிட்டா என்னால் தாங்கவே முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ டைலாக் பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அஞ்சலி சிரிக்கிறாங்க. மகேஷ் நீங்கள் பேசுறது எனக்கு சிரிப்பாக தான் வருது, நீங்கள் ஒருத்தவங்க மேலே பாசம் வச்சுருந்தா அவங்கள நீங்கள் நல்லா பார்த்துருக்கணும், அவங்கள இப்படி சைக்கோ டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு மகேஷ் சொல்கிறாங்க, அஞ்சலி நான் உன் மேலே வச்சிருந்த லவ்வெல்லாம் நீ மறந்துட்டியா? நான் உன்னை என்ன டார்ச்சர் பண்ணேன், உன்னை நான் நல்லா தானே பார்த்துக்கிட்டேன், என்னோட மொத்த லவ்வையும் உன் மேலே தானே நான் காட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அஞ்சலி சொல்கிறாங்க, இத்தனை வருஷமாக உன்கிட்ட நான் டார்ச்சரை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கேன், நீ என்கிட்ட உண்மையாவா இருந்த அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி செம்மையாக கேள்வி கேட்குறாங்க. அப்போ மகேஷ் வந்து லக்ஷ்மி கிட்ட கேட்குறாங்க, என்ன அத்தை நீங்களும் பார்த்து சும்மா இருக்கீங்க, உங்கள் பொண்ணு பாட்டுக்கு தாலியை வீசிட்டு நீ என் புருஷனே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு லக்ஷ்மி சொல்கிறாங்க, இப்போதான் என்னோட பொண்ணு தெளிவான முடிவு எடுத்திருக்கா, அவள் வாழ்க்கையை அவன் நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்கா, அதை பற்றி எனக்கு எந்த கவலையுமே இல்லை மாப்பிள்ள, நீங்கள் தைரியமாக போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்போ மகேஷ்க்கு செம கோவம் வருது. எல்லாரும் கூட்டு சேர்ந்து என்னைய பழி வாங்கிட்டீங்கல்ல, நான் யாரையுமே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற அதிகாரி ஒருத்தர் சொல்கிறாரு, டேய் உன்னைய நான் எவ்வளோ பெரிய ஆளு நினச்சிட்டு இருந்தேன், இங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் உன்னைய தான் ரோல் மாடலாக வச்சுருந்தாங்க, ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, இனிமேட்டு உன்னோட கதை முடிஞ்சதுடா. ஒருத்தவங்களை ஏமாற்றி அவங்க சொத்தை அனுபவிக்கிறது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா, அதுக்கான தண்டனையை நீ இப்போ அனுபவிக்க போற அப்படிங்கிற மாதிரி போலீஸ் வந்து இழுத்துட்டு போகிறாங்க. அப்போது மகேஷ் வந்து அஞ்சலி, துளசி, லக்ஷ்மி இவங்க எல்லாருமே பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னை எப்படி பழி வாங்கிட்டீங்களா, நான் உங்கள் யாரையுமே நிம்மதியாக வாழ விட மாட்டேன், நான் இப்போ வேணால் போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், கண்டிப்பாக நான் திரும்பி வரப்ப உங்களோட நிம்மதியை நான் கண்டிப்பாக எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி செம்ம வில்லத்தனமாக மகேஷ் வந்து பேசிக்கிட்டு போகிறாங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, டே போடா போடா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அஞ்சலி வந்து நக்கலாக பேசுகிறாங்க. நம்ம மகேஷ் வந்து அஞ்சலியை ஒரு பார்வை தான் பார்க்குறாரு. அந்த பார்வையிலேயே அவர் என்ன நினைக்கிறாருன்றது நல்லாவே தெரிஞ்சிருது. போச்சு, நம்ம அஞ்சலிக்கு இனிமேட்டு தான் யமகண்டம் ஸ்டார்ட். ஏன்னா நம்ம சைக்கோ மகேஷ் வந்து நல்லா இருக்கும்போதே அஞ்சலியை போட்டு படாத பாடுபடுத்தினாரு. ஆனால் இப்போ அவர் வெறி கொண்ட சிங்கமாக போகிறாரா ஜெயிலுக்கு. கண்டிப்பாக திருப்பி வரும்போது அவர் எப்பேற்பட்ட சைக்கோவாக திரும்பி வருவார் நம்மளால் யோசிக்க கூட முடியாது. அந்த அளவுக்கு டெரராக தான் வருவார். இந்த கதை இதோட முடிகிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆனால் முடிய போகிறதில்லை, இதுக்கப்புறம் தான் கதையே ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த சைடு நம்ம அஞ்சலி வந்து முருகன் அம்மா கிட்ட சொல்கிறாங்க, எப்படியோம்மா இத்தனை வருஷமாக நீங்கள் அந்த ரூமில் தனியாக அடைஞ்சு கடந்திருந்தீங்க, இப்போ உங்களுக்கு விடுதலை கிடச்சிருக்கு, நீங்கள் உங்கள் பையனோட சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு லக்ஷ்மி வந்து முருகன் கிட்ட சொல்கிறாங்க, முருகா நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் அம்மா கூட நாங்கள் உன்னைய சேர்த்து வச்சிட்டோம், அம்மாவை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோ, இந்த சொத்து பத்தி எல்லாமே உன்னோடது தான், நீ உங்கள் அம்மாவை சந்தோஷமாக வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட முருகன் வந்து சொல்கிறாங்க லக்ஷ்மி கிட்ட, எனக்கு இந்த சொத்து பத்தி எதுவுமே வேணாம், எங்கள் அம்மா நீங்கள் ரெண்டு பேருமே என் கூட இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் லக்ஷ்மி சொல்கிறாங்க, இதுதான் என்னோட பையன், என் பையன் சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டான், இதுதான் என்னோட முருகன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட முருகனோட அம்மா வந்து லக்ஷ்மியை கட்டுப்பிடிச்சு அழுகுறாங்க. நான் கூட என் பையனை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன், என் பையன் எப்படி இருக்கான், எங்கே இருக்கான், யார்கிட்ட வளர்றான் ஒன்றுமே தெரியாமல் இருட்டறையில் பைத்தியக்காரி மாதிரி இருந்தேன், ஆனால் இப்போ அவனை நீ நல்ல முறையில் வளர்த்துருக்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு லக்ஷ்மி அப்படிங்கிற மாதிரி முருகனோட அம்மா வந்து லக்ஷ்மி கிட்ட சொல்லி அழுகுறாங்க. அப்பா லக்ஷ்மி சொல்கிறாங்க, நீ எதுக்காக அழுகிற, என்னோட கடமை, எனக்கு முருகன் தத்தெடுத்த பையன் கிடையாது, என் வயிற்றுல வளர்ந்த பையனாக தான் அவனை நான் இப்போ வரைக்கும் கூட நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி லக்ஷ்மி சொல்கிறாங்க. அப்போது முருகன் கிட்ட லக்ஷ்மி சொல்கிறாங்க, அம்மாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு முருகன் வந்து நான் போக மாட்டேன், எனக்கு நீங்கள் எல்லாருமே வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது முருகனோட அம்மா அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, அஞ்சலி நீ மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நான் என் பையனை பார்த்துருக்கவே மாட்டேன், என் காலம் அந்த இருட்டறையிலே முடிஞ்சிருக்கும், ஆனால் நீ சூப்பராக இந்த மகேஷை கையும் காலுமா பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சிட்ட, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதுக்கெல்லாம் அஞ்சலி சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் துளசி அக்கா தான், துளசி அக்கா மட்டும் எனக்கு தைரியம் சொல்லலைன்னா இந்நேரம் நான் போய் சேர்ந்துருப்பேன், நான் வந்து மகேஷ் பண்ண டார்ச்சரில் இந்த உலகத்திலே வாழ வேணாம், செத்துடலாம் அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் துளசி அக்கா தான் நீ சாகக்கூடாது, நீ உயிரோடு இருந்து தான் இந்த மகேஷ் பண்ணுற வேலையெல்லாம் வெளி உலகத்துக்கு கொண்டு வர முடியும் அப்படின்ட்டு எனக்கு தைரியம் சொன்னாங்க. அதோட தான் நான் இந்த மாதிரி ட்ராமாலாம் இந்த மகேஷ் கிட்ட போட ஆரம்பித்தேன். இப்போ அவனும் மாட்டிக்கிட்டான், இப்போ அவனோட கதையும் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது மகேஷ் வந்து மனசில் நினச்சிக்கிட்டே போகிறாரு, அஞ்சலி நான் உன்னைய எந்த அளவுக்கு காதலிச்சேன், என்னோட வாழ்க்கையை மொத்தமும் உன் கூட சந்தோஷமாக வாழணும் தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் நீ எனக்கு பண்ணது பெரிய துரோகம். என்னை ஜெயிலுக்கு அமுச்சிட்டு நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கலாம் நினச்சிக்கிட்டு இருக்கியா? அது முடியவே முடியாது. என்னதான் இருந்தாலும் என் அஞ்சலி எனக்கு மட்டும்தான். என்னோட அஞ்சலியை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ என்னதான் தாலியை தூக்கி என் மூஞ்சில எரிஞ்சிருந்தாலும் உன் வயிற்றுல என்னோட குழந்தை தானே வளருது, அதோட அப்பா நான் தானே. கண்டிப்பாக நாளை பின்ன நீ ஏன் என்னைய தேடி வருவ அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து மனசில் நினச்சிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம லக்ஷ்மி, துளசி, அஞ்சலி மூணு பேருமே முருகன் கிட்ட சொல்கிறாங்க, முருகன் இனிமேட்டு நீ தான் மகேஷ் கம்பெனி எல்லாத்தையுமே பார்த்துக்கணும், ஏன்னா அதுக்கான சொந்தக்காரன் நீ தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது முருகன் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னால் எப்படி பார்க்க முடியும், எனக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது லக்ஷ்மி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது முருகன், உன்னால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உன் மேலே நம்பிக்கவை, கண்டிப்பாக நீ பாரு எப்படி ஒரு இடத்துக்கு போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுக்குறாங்க. இது எல்லாமே சரி, இந்த இடத்துல நம்ம சிவராமனை உயிரோட தானே காமிச்சாங்க. ஆனால் அவங்க இப்போ எப்படி இருக்காங்க, என்னாட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையே காமிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம மகேஷ்க்கு மட்டும்தான் தெரியும் சிவராமன் எங்கே இருக்காரு சொல்லிட்டு. கண்டிப்பாக அஞ்சலி வந்து போலீஸ் மூலமாக மகேஷை விசாரிக்கிற விதத்தில் விசாரித்து கண்டிப்பாக மகேஷ் கிட்ட இருந்து சிவராமன் எங்கே இருக்காரு அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் எபிசோட் வந்து சூப்பராக போகும். நம்ம வெற்றி வந்து இந்த சீரியலில் தலை காமிச்சே ரொம்ப நாள் ஆகுது. நம்ம வெற்றி எங்கே போனார் என்ன ஆனாருன்னே தெரில. சீக்கிரம் வெற்றி துளசி சீன்ஸ் எல்லாம் நிறையா வந்தால் சூப்பராக இருக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.